சீமானுடைய நிலைப்பாடு ஒரே மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆனால் பல இடங்களில் அவர் நியாயங்களை பேசுகிறார். அதை நான் சொன்னேன், நான் தெளிவாக பாராட்டினேன். ஏன்னா என் கோட்டைன்னு சொல்லி ஈரோட்டில் போய் கோட்டையில் ஓட்டை விழுந்துச்சு பை எலெக்ஷனில். பிரமாதமாக போனார் அப்படி மீசி முறுக்கிக்கிட்டு பழனிசாமி, அண்ணாமலை எல்லாம் அங்கே தான் இருக்காங்க, நாங்கள் ஜெயிக்க போகிறோன்னு அண்ணாமலையும் கடைசி வரைக்கும் ஏமாற்றி ஒரு பாராட்டை தெரிவித்தார். அதெல்லாம் நடந்துச்சு. இப்போ பிரச்சனை நீங்கள் கேட்குறது வந்து தேர்தல் தானே, சீமான் தானே. சீமான் எல்லாம் அன்றைய தினம் 10,000 வாக்குகளை ஈரோடில் வாங்கியிருந்தால் கூட நான் மனதார பாராட்டுகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, மாற்றான் வீட்டு தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்குன்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். நடிகர் கமலஹாசன் அன்றைய தினம் கொஞ்சம் ஓட்டில் போயிடுச்சு. அங்கே போய் அவர் நிற்கலன்னா மயூரா ஜெயக்குமார் ஜெயிச்சிருப்பார் கோயம்புத்தூரில். அது மாறி வானதி சீனிவாசன் கைக்கு போனது கமலஹாசன். ஆனால் கமலஹாசன் காசு கொடுக்காம அவ்வளவு வாக்குகள் பணமழையாய் பொழிந்தது ஈரோட்டில். வரலாறு. அந்த மாதிரி பணம் எப்பொழுதும் விளையாடியதே இல்லை தேர்தல் நேரத்தில், நாடறியும். அந்த நேரத்தில் ஒரு 10,000 வாக்குகளை சீமான் பெறுகிறார் என்று சொன்னால் அதை புகழேந்தி பாராட்டி தான் ஆக வேண்டும், மற்றவர்கள் வரவேற்றுதான் ஆக வேண்டும். அவர் அண்ணனோடு இணைகிறார் என்று சொன்னால் அதை விட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு இல்லை.
இப்ப நீங்க சொன்ன பதில் வந்து அதிமுக சார்பில் பணம் தரப்பட்டிருக்கிறதா?
சார்,
நீங்க சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா அப்ப அதிமுக திமுக பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை ஒன்று என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இதுல என்ன சந்தேகம்?
எங்க எவ்வளோ பேர் சொன்னாங்க, நோட் கொடுத்தாங்க, பிரஸ்ல வந்திருக்கு.
இல்ல இல்ல, நான் ஈரோடு எலெக்ஷன் கேட்கறேன், மற்ற எலெக்ஷன் சேர்த்து சொல்றேன்.
அஜா மற்ற எலெக்ஷன்
ஈரோடு எலெக்ஷன் மட்டும் நான் சொல்ல கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்லயும் சரி, இதுக்கு முன்னாடி உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பணம் கொடுத்ததா?
பொது தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தலையும் பணம் விளையாடி இருக்கு.
கண்டினியூஸாக லாலு பிரசாத் யாதவ் சொன்னார், கொடுத்தாலும் தப்பு, வாங்குறவன் மேலேயும் தப்புன்னு. ஆகவே அந்த ஆராய்ச்சிக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா ஃபிகரும் அதில் வந்து நிற்கும். இது தேவையா நமக்கு இப்போ? அதனால் ஆகவே இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லைங்க.
நீங்க சீமான் வந்து பணம் கொடுக்காம 10,000 சொல்லிருக்கீங்களா?
ஆமாம், அந்த தேர்தலை பொறுத்தவரை, ஈரோடை பொறுத்தவரை நான் பேசினேன்.
அதுக்காக கேட்கறேன்.
மற்ற தேர்தல் இப்போ ஊபி எடு, வர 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 நான் வரேன் சார், நான் வரேன் சார், நான் வரேன் சார்.
இல்ல, கோயம்புத்தூரும் பேசுனீங்க, கமலஹாசன் பணம் கொடுக்கல.
யூபியில் எலெக்ஷன் கமிஷனர் வெப்சைட்டில் அடிங்க வரும். யூபியில் எலெக்ஷன் கமிஷனர் எலெக்ஷனை முடிச்சுட்டு இது மாதிரி மோசமாக நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை, இவ்வளவு பணம் விளையாண்ட ஒரே இடம் ஊபின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் நிற்கும் பொழுது சிலதை கொடுக்கிறார்கள், சிலதை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அதில் நான் வந்து உத்தம புத்திரன் சொல்லிக்கிட்டு தான் தயாராக இல்லை. ஆகவே அது அந்த வேட்பாளர்களை பொறுத்தது, வாக்காளர்களை பொறுத்தது. ஆகவே இப்போ நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே பண்ணலீங்க, எதுவுமே கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னால் அது மக்கள் நம்ப வேண்டும் இல்லை. அதனால் நம்ம நியாயமாக பேசணும். ஆகவே அதனால தான் சொன்னேன், அங்கே பொறுத்த வரைக்கும் அந்த அவர் காசு கொடுக்கல சீமான் என்பது உண்மை. அதை நம்ம ஒத்துக்கணும். What is there, nothing but wrong.
அதை நாங்க ஏத்துக்கிறோம். சீமானும் கமலஹாசனும் பணம் தரலன்னு அதே மாதிரி அதிமுக வந்து பணம் தரல அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க, அப்படிதாங்க. இப்போ நான் ஸ்ரீரங்கத்தில் ஒர்க் பண்ண அம்மாவுக்கு இன்சார்ஜா, நீ 10 பைசா கொடுக்கலீங்க.
அப்ப நீங்க பணம் தரலையா?
கைண்ட் இன்ஃபர்மேஷனுங்க. எனக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த எதிரணியில் தான் இருக்கார், நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்க. அந்த முன்னாள் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ, இல்லை பரஞ்சோதி, கரெக்டாக சொன்னீங்க மிஸ்டர் பரஞ்சோதி. பரஞ்சோதி நானும் தான் இன்சார்ஜுங்க. அப்போ திடீர்னு காலையில் ஃபோன் வருது, அம்மா டைரெக்டாக லைனுக்கு வராங்க. வந்துட்டு பரஞ்சோதிட்டையும் என்கிட்டையும் என் தொகுதியில் இதில் எங்கேயாவது காசு கொடுத்தீங்கன்னா தொலைச்சிருவேன்றாங்க. ஆடி போய் உட்காந்துட்டுங்க, ஒன்றும் முடியல. ஒரு மணி நேரம் இதை எப்படிடா சமாளிக்கிறதுன்னு சொல்லி சிங்கம் தைரியமாக சொன்னிச்சு காசு கொடுக்காதுன்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 1 லேக்கை அதிகப்படுத்தி 50,000 60,000 வாக்குகள் அதிகமாக வெற்றி பெற செய்து ஸ்ரீரங்கத்தில் சாதனை படைத்து நாங்கள் அந்த வெற்றி படிவத்தை எடுத்துகிட்டு போய் அம்மாட்ட கொடுத்தோம். சரி, இது நடக்குது. ஆகவே தேர்தல்னு வரும்பொழுது அப்போதாங்க தெரியும் இந்த அண்ணன் ஓபிஎஸ்ஆ இந்த துரோகி பழனிசாமியான்றது அன்னைக்கு தான் தெளிவு பெறும். அது வரைக்கும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். ஆகவே நான் இப்பொழுது கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த மீடியாவை தயவு செய்து வேண்டி கேட்டுக்கிறேன். AIADMKவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS என்பதை டாக்குமெண்ட் மூலியமாக நான் காமிச்சிட்டேன், உங்களுக்கும் அனுப்பிச்சிட்டேன், வேணுனாலும் நான் கொண்டு வரேன். ஆகவே நியாயம் வேண்டி பிரஸ்ஸுக்கிட்ட நியாயம் வேண்டி நாங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாமலை பற்றியில் நான் கண்ணா பின்னான்னு அண்ணாமலை பேசுகிறார் பாருங்க, அன்னைக்கு தந்தி டிவியை கண்ணா பின்னான்னு பேசுகிறாரு அண்ணாமலை வாயில் வந்ததெல்லாம் இப்படி வரலாறு தெரியுமான்னு. அப்புறம் எப்போ பார்த்தாலும் பழனிசாமிக்கு தினகரனை, நம்ம குமரேசங்கிட்ட சண்டை, சன் டிவியை இதை திட்டுறது தான் வேலை பழனிசாமிக்கு. ஆகவே அப்படிலாம் நாங்கள் பேச மாட்டோங்க. ஒரு நாளைக்கு OPS அண்ணன் எந்த பிரஸ்ஸையாவது தவறாக பேசியிருக்காருன்னு சொல்லி நான் வெளியேறிடுறேன் நான். ஆக அவ்வளவு மரியாதையான அமைதியான ஒரு தலைவருங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அவர் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், இவர் பொதுச் செயலாளர். இப்போ தெரிஞ்சு போச்சா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம் நம்மன்னு. ஆகவே இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள்கிட்ட தகராறு பண்ணிக்கிறது
இப்ப இனி வரும் தேர்தலில் நீங்களோ அல்லது உங்களுடைய ஆதரவாளோ போட்டியிட்டால் பணம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
சார்.
இனி வரும் தேர்தலில் உங்கள் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு பரிசு பொருட்களோ பணமோ கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
இல்லை, சில ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுற ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறோம். அதுதான் உச்சநீதிமன்றமே ஒன்றும் இல்லை சொல்லலான்றது ஆயிடுச்சு. அப்படி மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்கிறோமோ அதை நிச்சயமாக அறிவிப்போம். பணம் கிணம் கொடுத்தா உங்கள்கிட்ட சொல்கிறோம், எதாவது இருந்ததுன்னா. அப்படி கொடுக்கல, கொடுக்க போக மாட்டோம், இருந்தால் உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். எது
ப்ரெஸ்ஸை தோளில் தட்டி 4 முறை தட்டி ப்ரெஸ்ஸுக்காரர் அந்த ஐயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க.
அதை பற்றி பேசுகிறாரு. அவன் யாருங்க? அவனு போய் மன்னிப்பு கேட்க. அவன் சொந்தமா
அந்த அளவுக்கு ப்ரெஸ்ஸுக்காரர்கிட்ட ஒரு அபிமானமாக இருக்கிறார்.
இல்லை. நீ இன்னொரு விஷயம் இங்கே பின்னாடி இருந்து சொன்னார், இந்த மன்னிப்பு கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. மன்னிப்பு கேட்குற இடத்துலலாம் அவர் தான் மன்னிப்பு கேட்கணும். போய் போய் நேராக சின்னம்மாண்ட Sasikala அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அண்ணன் OPS காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. மன்னிப்புன்றது மற்றகமான மடத்தனமான விஷயம். அதை அவர் வாயிலிருந்து சொல்லியிருக்காரு. நான் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டேன். சப்போஸ் தேர்தல் ஆணையம் சின்னத்தை ஒதுக்கலைன்னா, தனியாச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி தனியாக கட்சி ஆரம்பிக்க தயாராக இருக்கார். அவரே சொல்லிக்கிறார், என்ன மாதிரி முட்டாள் இல்லை, ஆகவே இந்த மாதிரி முட்டாள்கிட்ட நீங்கள் வரதா இருந்தால் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுதான் விஷயம்.